Welcome to cinemas world. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் கட்சி துவங்கிய நடிகர்கள் பத்தி தான். அதுல நம்ம முதல்ல பார்க்க போறது எம்ஜிஆர் அவர்கள். 1972ஆம் ஆண்டு அதிமுக என்ற கட்சியை தொடங்கினார். எஸ்.எஸ். ராஜேந்திரன் 1984ஆம் ஆண்டு எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். சிவாஜி கணேசன் 1988ஆம் ஆண்டு தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியை தொடங்கினார். கே. பாக்யராஜ் அவர்கள் 1989ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். டி. ராஜேந்தர் அவர்கள் 1991ஆம் ஆண்டு தாயக மறுமலர்ச்சி கழகம், 2004ஆம் ஆண்டு லட்சிய திமுக என்ற இரண்டு கட்சிகளை தொடங்கினார். விஜயகாந்த் அவர்கள் 2005ஆம் ஆண்டு தேமுதிக என்ற கட்சியை தொடங்கினார். நடிகர் சரத்குமார் அவர்கள் 2007ஆம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சி என்ற கட்சியை தொடங்கினார். நடிகர் கார்த்திக் அவர்கள் 2011ஆம் ஆண்டு நாடாளும் மக்கள் கட்சி, 2016ஆம் ஆண்டு மனித உரிமை காக்கும் கட்சி என இரண்டு கட்சிகளை தொடங்கினார். நடிகர் கருணாஸ் அவர்கள் 2015ஆம் ஆண்டு முக்குலத்தோர் புலிப்படை என்ற கட்சியை தொடங்கினார். சீமான் அவர்கள் 2010ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியை தொடங்கினார். கமலஹாசன் அவர்கள் 2018ஆம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தொடங்கினார். விஜய் அவர்கள் 2024ஆம் ஆண்டு தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். 2026ல யார் முதல்வராக வருவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.